பொல்லாத சொப்பனம் கண்டிருக்கிறேன்.
கனவா?
உண்மைதான்.
என்ன கனவு?
என்ன கனவு தெரியுமா?
லோகிதா,
கண்டது பலிதமாச்சு,
உங்களுக்கு தான் வருது, உங்களுக்கு தான் ஆகாரத்துக்கு தான் வருது, கொடுமையெல்லாம் நீ வரும்.
கண்டது பலிதமாச்சு கண்மணி சந்திரமதி. தேவி,
என்னங்க சொல்றீங்க?
யாரோ ஒரு முனிவரிடத்தில் என் நாடு நகரங்களை இழக்க கண்டே. என் மனைவியை நான் பிரிந்து, தன் மகனை நான் பிரிந்து,
அம்மா, நீங்கள் இருவரும் பிரிந்தா?
உண்மைதான், நான் ஒண்டி ஒருவனாக தவிக்கலானே, நான் என்ன செய்வேன்?
தந்தையே, மன்னவா,
தேவி, நான் நித்திரையா இருக்கும் போது கண்டது பலிதமாச்சு கண்மணி சந்திரமதி. யாரோ ஒரு முனிவர் நம்மை தேடி வருவதைப் போலவும் அவருக்கு பணிவிடை வேலைகள் செய்த பிறகு நம் நாடு நகரங்களை எல்லாம் இழந்து மனைவி வேறு மக்கள் வேறாக பிரிந்து நான் ஒண்டி ஒருவனாக நான் தனிமரமாக தவிக்கும்படி கனவு கண்டிருக்கிறேன் தேவி.
என்னைக்குமே பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து நீராடு தாங்கள் இன்னைக்கு பகவான் உதயபாய் சூரியபாய் உதயபாக பின்னே எழுந்தீர்.
ஆமா,
அதுக்காக இந்த கனவு இது என்னைக்கு ஒருபோது பலிக்க, பகல்ல கண்ட கனவு பலிக்காது.
அப்படியா?
இருந்தாலும்
முனிவர் வந்திருக்கிறார், அவருக்கு பாத திருவடி பணிய வேண்டும்.
நீ நீதி நெறிமுறை தவறாத ஆட்சியக்கூடிய ஒரு மன்னர் அல்லவா?
உண்மைதான்.
என்னைக்கு ஒருபோதும் உங்க கனவு பலிக்காது, பயப்படாதீங்க.
பலிக்காது.
மனிவருக்கு முனிவருக்கு வரவேற்பு கொடு.
வாருங்கள், எடுத்து கொடுப்பா. ஐயரே,
ஐயா ரிஷியே, மகா முனிவரே,
ஐயா முனிநாத தருண கண்ண லோகிதாசா,
இருக்கட்டும். மகாமுனிவரே,
நலம் உண்டாகட்டும் பாலகா.
முனிநாத ஐயா திருவாடி பணிந்து நான் மல்லிக மலர் கொண்டு
மகனே கொண்டு வாப்பா.
பாதங்கள் போய் போலாம்.
முனிநாத ஐயா திருவாடி பணிந்தே.
ஐயா
ஐயா ரிஷியே, தவரிசியே, அடியனுடைய திருவடிப்பற் பாதங்கள் எமது குடகிரி அயோத்தி மாநகரத்திலே பட்டவுடனே நாங்கள் அல்லவா புனிதமடைந்திருக்கிறோம், நாங்கள் அல்லவா தன்யமாயிருக்கிறோம்.
உண்மை உண்மைதான்
தவத்திலே சிறந்த தவமேதை அல்லவா தாங்கள்.
உண்மைதான்.
கொடகிரி அயோத்தி நகரத்தில் திருவடி பெற்றபடி நாங்களும் நாட்டு மக்களும் புனிதமடைந்தோம் சுவாமி.
ஹலோ அண்ணா, சீமனுக்கு ஸ்டாக் இருக்குங்களா இங்கே?
நீடோடி வாழ்ந்திருக்கும்,
நாங்கள் பாக்கியம் செய்திருக்க வேண்டும்.
ஆகட்டும் ஐயா.
நலம் உண்டாகும்.
சரிங்க. துணி சீமனு வேணுங்க.
மற்றற்ற மகிழ்ச்சி அடைந்திருக்கிறோம் ஐயா.
இந்த யாகத்துக்கு போடுற
இருக்கட்டும் பாலகா.
ஐயனே, வீடு தேடி வந்தவரும் ஏன் எதுக்கு வந்துன்னு கேட்பது தப்பு,
மாதிரி கேட்டாங்க. சீமன்னா இந்த
உண்மை.
கேட்காது விட்டாலும் தவறு.
கிளி கிழிஞ்ச துணி ஏதாச்சும் இருந்தாங்க.
ஆனா இருந்தாலும் என்னைக்கில்லாம நீங்க நாட்டு மக்களுக்கும் தேவ நலனுக்காக தவம் செய்யக்கூடிய தவரிசி தாங்கள் இருக்கு இடத்தை விட்டு எங்க இருப்பிடம் தேடி வந்த காரணம் யாது சுவாமி?
சீமன்னா கிழிஞ்ச துணிங்க, துணி. ஆ, பழைய துணி பழைய துணி இருந்தால் கூட ச கொஞ்சமாக போதுங்க கேட்டாங்க. அதுக்கு தான் பார்க்கலாங்க.
தேவி, யாதென்று நான் பேசிக் கொண்டிருக்கிறேன்.
ஆ
ஆகட்டும்
ஆ, போடுங்க போடுங்க கேட்டாங்க.
முனிவருக்கு தேவையான பால் பதார்த்தங்களை ஏற்படுத்தி
ஆகட்டும் சாமி,
ஆ
போ மகனே.
வா மகனே. ஆகட்டும் தந்தையே.
ஆ ஆ ஐயனே,
ஹரிச்சந்திரா,
அடியேன் என்னையும் ஒரு பொருட்டாய் மதித்து எமது இருப்பிடங்களை தேடி வந்திருக்கின்றார்.
ம்,
அடியேன் வந்த காரணத்தை அறிய ஆவல் கொண்டிருக்கிறேன். ரிஷியே,
எதற்காக உன்னை நாடி வந்தேன்?
என்ன காரணம்?
ஹரிச்சந்திரா,
ஐயனே,
நான் மதிததி யாகம் செய்ய வேண்டும்.
ஆ
அதற்கு மண் மதிப்பில்லாத பொன்பொருள் திரவியங்கள் வேண்டும்.
ஐயனே, மதிப்பில்லா திரவியம் என்றால் ஒரு அளவு தெரிந்தால் தானே நான் கொடுக்க முடியும்.
ம்,
அதனால எவ்வளவு வேண்டும் என்று கேளுங்கள், கொடுக்கிறேன்.
அப்படியா?
ஆ
எனக்கு எவ்வளவு வேண்டும் தெரியுமா?
எவ்வளவு?
ஒரு பெரிய வட்டப்பாறை.
ஆ
அந்த வட்டப்பாறை மீது ஒரு மதம் கொண்ட யானையை நிறுத்தி, அந்த யானை மேலே ஒரு கண்ணில்லாத குருடனை நிறுத்தி அமர வைத்து, அவன் கையிலே கவுண்டை கொடுத்து, அந்த கவுண்டுக்குள்ளே வெள்ளி குண்டை வைத்து கரகர என்று தூக்கி மேலே எறிந்து பூமியில் விழுந்து எவ்வளவு தூரம் எந்திரிக்கிறதோ அவ்வளவு பொன்பொருள் கொடுத்தா போதும்.
ஆ நிறுத்தி அமர வைத்து ஆ ஆ ஆ அப்படியா?
உண்மை.
ஓஹோ, பெரிய வட்டப்பாறை, வட்டப்பாறை மேலே மதம் கொண்ட யானை, மதம் கொண்ட யானை மேலே கண்ணில்லா குருடனை நிறுத்தி அவன் கையில வெள்ளை கொண்ட கவுண்டை கொடுத்து அதிலே வெள்ளிக்குண்டை வைத்து கரகரவென்று வீசி மேலே எறிந்தார்.
ஆ, உண்மை. நிறுத்தி
மேலே சென்ற வெள்ளிக்குண்டு பூமியில விழுந்து எவ்வளவு தூரம் எழுப்புகிறதோ
பூமியில் விழும். அவ்வளவு பொன்பொருள் கொடுத்தா கொடு.
வேண்டும் என்று கேட்கிறார்.
உண்மைதான்.
ஆ கொடுக்க முடியுமா?
ஹரிச்சந்திரா, கொடுத்தா கொடு, இல்லை என்றா இல்லை என்று ஒரு வார்த்தை சொல்லிவிடு, நான் போய் வருகிறேன்.
ஐயனே ஐயனே ஐயனே, தருகிறேன் ஐயா, அப்படியே தருகிறேன்.
அப்படியா? ம் ம்
யார் எங்கே? சத்தியகீர்த்தி.
நானே தான் சத்தியகீர்த்தி.
யோ, ரிஷி கேட்ட அந்த திரவியங்களை கொடுத்து விடு.
ஆ ஆ ஆகட்டும் ஐயா. முனிரிசி பாருங்க, நீங்க கேட்ட அளவுக்கு பொன் பொருள் இருக்குது.
என்னடா ஆச்சரியமாக இருக்கிறது. ஆ, என்ன கேட்டதும் கொடுத்து விட்டாரே.
ஆ
ஆ ம்
அவர் அதுக்குன்னே பிறந்தவர்.
ஆமா
சரி ஹரிச்சந்திரா, பொன்பொருள் கொடுத்து விட்டாய்.
ஐயனே. ஆ
இந்த பொன்பொருள் நான் எடுத்து சென்றால் நான் கானகத்தில் ஆசிரமத்தில் இருப்பவன். இந்த பொன்பொருளுக்கு பாதுகாப்பு கிடைக்காது. இதை யாராவது களவாடி திருடி விடுவார்கள்.
ஆ
அதனால இன்னும் பொன்பொருள் இந்த மததி ஏதற்கு ஏகத்திற்கு பொன்பொருள் சேகரிக்க வேண்டும். அதனால உன்னுடைய நாட்டில் இதை வைத்து ராஜமுத்திரை விட்டு இந்த உன் நாட்டில வைத்து விடு. எப்பொழுது எனக்கு தேவைப்படுகிறதோ அப்பொழுது அந்த பொன்பொருள் எடுத்துக்கொள்கிறேன். எடுத்துச்சேன்.
ஏன்னா ஒருத்தர்கிட்டயே வாங்க முடியாது,
ஆமா,
ஐயா
கரும்பு நிக்குதுன்னு கட்டோட
ஆ
சரி, நம்முடைய ராஜமுத்திரை வைத்து தனி அறையில வைத்து விடு.
கொடுக்க முடியுமா? ஆ முத்திரை வைக்கிறேங்க. ஏய், முத்திரை கரெக்டாக போடணும். பாரு, நம்ம கொடகிரி அயோத்தி முத்திரை,
ஆ ஆ எடுத்து வை.
மூன்று நட்சத்திர முத்திரை.
ஆகட்டும்.
ஆ.
முனிவரே, போய் வருகிறாயா?
ம் போய் வருகிறேன்.
ஆ.